ஏலா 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 லீலாவதி பைத்தியம், ஏண்டி வேலைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கேயே வலிக்குது, இங்கேயே வலிக்குது, மேலே வலிக்குது, கீழே வலிக்குது, வேறு வேலையே இல்லையா? உனக்கு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குமா? ஆ, மாத்திரை சாப்பிடாத, மருந்து போடாத, ஆ வேலை வேலை, காசு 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 தாண்டி பண்ண போகிற. பாருங்க மக்களே, அவளை நடக்காம எப்படி உட்காந்துருக்கா பாருங்க மக்களே. ஏலாய் ஏலாய் வாடி, சட்டி சோறு திங்கிறவளே, அடங்கவே மாட்டியா நீ எல்லாம்? இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னுக்கிட்டு இருக்க. மாத்திரையை ஒழுங்கா போடு, காலு கை வலி மாத்திரையை. எனக்கு எவ்வளோ கால் வலிச்சிச்சு, நீ எப்படி என்னை காப்பாற்றி விட்டா சொல்றி. மாத்திரை ஒழுங்கா போடுவியா? பாருங்க மக்களே, பேச மாட்றா.
உணவு இல்லை மேடம், அதனால மாத்திரை சாப்பிட முடியல மேடம்.
சோறே இல்லையா மேடம்?
உணவு வந்தால் தானே மாத்திரை சாப்பிட முடியும். வெறும் வயித்துல எப்படி மாத்திரை சாப்பிட முடியும்?
கால் வலி நீ ஏன் இப்படி உட்காந்துருக்க? நான் வீட்டுக்கு போவேணாமா?
வலிக்குதே, முடியலையே.
பாருங்க மக்களே, இவ கூட போனால் அப்படித்தான், வேற என்ன செய்யறது? உயிர் ஃப்ரெண்டாயிட்டால, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போவோம், வேலைக்கு போவோம். இன்றைக்கி திடீர்னு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். சரிங்களா? பாருங்கள், சுற்றி நாங்கள் வேலை பார்த்த இடத்த பார்த்தீங்களா? வீரப்பன் காடுக்குள்ளே போயிட்டு வந்தோம். வீரப்பன் காட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்கோமுங்க. சரிங்களா மக்களே? நல்லா இருக்கா வீரப்பன் காடு? சரிங்க மக்களே, வேறு என்ன செய்கிறது? நொண்டிக்கோழியோட சேர்ந்தா நம்மளும் நொண்டிக்கோழியாக தான் ஆகணும். என்ன பண்ண? ஏண்டி நீ ஏன் நேற்று விழுந்து கால் உடஞ்சி கிடந்த, நீ கேலி பண்ணுறியா அவளை? வேறு என்ன மக்களே செய்ய முடியும்? அவள் நடக்க மாட்றா மக்களே. நான் பையா பையானாலும் நடக்கிறேன். பாருங்க மக்களே, நடக்காமல் உட்காந்துருக்கா. நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கள் கமாண்டில். சரிடி, வீட்டுக்கு போகணும், வேலை இருக்குது, வியாபாரம் பார்க்கணும், சோறு காய்ச்சணும் சபரி தீபக்குக்கு. நாங்கள் வாங்க, அவ கொலுசை பாருங்க. சலக்கு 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 சேலை சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. இரு நான் வாங்கிட்டா என்ன வந்தி போத்திக்கோ மாமன் தோல மச்சம் போல ஒட்டிக்க, அடடா அல்வா குஞ்சி இடுப்பு ஏ இடுப்பு. ஐயோ என்ன நீ தெரிய மாட்டுற?
தெரியுதே.
போதும் போதும், பாய் சொல்லு, பாய்.